எட்டாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம்ப்பா. பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் உள்ள மூன்றாம் சம்மை என்று பார்ப்போம். இதில் நமக்கு ஒரு ஆறு சம் கொடுத்துருக்காங்கப்பா. இதுக்கு நாம் அடுக்கு விதிகள் ஃபார்முலா பயன்படுத்தி செய்வோம். இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு செய்வோம்ப்பா. ஒன்று பை இரண்டு அடுக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம அடுக்கு விதியை பயன்படுங்க. A by B power M நமக்கு இருந்துச்சுன்னா ஏயின் அடுக்கு எம் பை பியின் அடுக்கு எம் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம்லப்பா. இதுக்கும் அடுக்கு இதுக்கும் அடுக்கு கொடுக்க போகிறோம். சரியா? இதே போல் செய்வோம். பக்கத்தில் அடுக்கு விதிகள் எழுதிக்கோங்க. ஏ பை பி பவர் எம்ஐ எப்படி எழுதுகிறோம்? ஏயின் அடுக்கு எம் பை பியின் அடுக்கு எம். அப்புறம் இங்கே ஒன்று பை இரண்டு நம்ம எப்படி பிரிச்சுக்கலாம்? ஒன்றின் அடுக்கு மூன்று பை இரண்டின் அடுக்கு மூன்று. ஒன்றின் அடுக்கு மூணு நமக்கு என்ன ஆன்சர் வரப்போகுது? ஒன்று பை ரெண்டின் அடுக்கு மூணுனா இரண்டை மூன்று தடவை போடணும். அப்புறம் பேருங்க இரண்டா நாலு, நாலு இரண்டு எட்டு. அப்புறம் ஒன்று பை இரண்டின் ஒன்று பை எட்டு. ஒன்று பை இரண்டு ஃபோர் பவர் த்ரீனா நமக்கு ஆன்சர் ஒன்று பை எட்டு. அதுக்கடுத்து ரெண்டாவது சம் ஒன்று பை ரெண்டு அதனுடைய அடுக்கு மைனஸ் ஐந்து. இதுக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இதே அடுக்கு விதியை தான் பயன்படுத்த போகிறோம். ஃபஸ்ட்டு இன்னொரு இருக்குமாம்மா, ஏ பவர் மைனஸ் எம்மா இருந்தால் என்ன பண்ணுவோம்? அதை தலைகீழாக திருப்பி ஒன்று பை ஏயின் அடுக்கு எம். அடுக்கு என்ன இருக்கும்? நமக்கு மைனஸில் இருக்கக்கூடாது, அதனுடைய பவர் நமக்கு ப்ளஸில் இருக்கணும். சரியாப்பா? அப்படின்னா இதான் நம்ம திருப்பி எழுதிக்கலாமாப்பா. ஒன்று பை ரெண்டை திருப்பி எதுனா என்ன வரும்? இரண்டு. ஒன்று பை ரெண்டின் தலைகீழி இரண்டு. இப்போ அடுக்கு மதிப்பு என்ன வரும்? மைனஸ் இருக்கிறது நமக்கு ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ நான் இரண்டின் அடுக்கு ஐந்து. இரண்டு நம்ம எத்தனை தடவை போடணும்? ஐந்து தடவை. ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து. இரண்டா நாலு, இரண்டா நாலு, நானாங்கா பதினாறு. பதினாறு ரெண்டா நமக்கு என்னமா கிடைக்குது? முப்பத்தி இரண்டு. ஓகேவா? அதுக்கடுத்து சம் மைனஸ் ஐந்து பை ஆறு அடுக்கு மைனஸ் மூணு. நமக்கு இங்கேயும் எப்படிமா இருக்குது? அடுக்கு பாருங்கள், மைனஸ் இந்த இருக்குது, மூன்று இருக்குது. அப்போனா இதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ப்ளஸில் மாற்றிக்கலாம். என்ன பண்ணணும்? அடிமானத்தை தலைகீழாக திருப்பி எதுங்க. ஐந்து பை ஆறு இருங்க, நான் சம் மறுபடியும் எழுதிக்கிறேங்க. எப்படி எழுதுகிறோம்? ஆறு பை மைனஸ் ஆறு பை ஐந்து. உள்ளே இருக்கிற மைனஸ் அப்படியே தான்டா இருக்கும், வெளியே இருக்கிற அடுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம்? மாற்றுறோம். மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு ஆயிடுச்சு. அடுத்து மைனஸுக்கு பாருங்களேன், மைனஸ்னு அடுக்கு ஒற்றைப்படை இருந்தால் என்ன வரப்போகுதுன்னா நமக்கு மைனஸ் தான். இந்த பாருங்கள், மைனஸ் மூணா, அப்புறம் மூன்று மைனஸ் போடுங்க, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஒரு மைனஸ் தனியாக நிற்கா. அப்புறம் இரட்டைப்படை என்ன இருந்துச்சுன்னா நம்ம ப்ளஸ். சரியாப்பா? இப்போ இங்கே என்ன வரப்போகுது ஆன்சர்? மைனஸ். இது ஆறின் அடுக்கு மூன்று பை ஐந்தின் அடுக்கு மூன்றுன்னு எழுதிக்கலாமாப்பா? நமக்கு இந்த அடுக்கு விதிக்கு பிரகாரம் A by B power M இருந்துச்சுன்னா ஏயின் அடுக்கு எம் பை பியின் அடுக்கு எம், அந்த மெத்தடில் எழுதிருக்கோம். இப்போ ஆறை மூணு தடவை போடுங்க, மைனஸ் வெளியே இருக்கட்டும். ஆறு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஆறு பை ஐந்து பெருக்கல் ஐந்து பெருக்கல் ஐந்து. ஆறு ஆறா முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு ஆறையும் பெருக்கினா நமக்கு என்ன வருது? மைனஸ் இரநூற்றி பதினாறு பை ஐயஞ்சு இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி அஞ்சா நூற்றி இருபத்தி ஐந்து. ஓகேடாமா. அடுத்து நாலாவது சம்பா, இரண்டின் அடுக்கு மைனஸ் ஐந்து பெருக்கல் இரண்டின் அடுக்கு ஏழு வகுத்தால் இரண்டின் அடுக்கு மைனஸ் ரெண்டு. இப்போ ரெண்டு இடத்துல நமக்கு மைனஸ் இருக்காமா? சரி, அது என்ன எழுதுவோம்? ஏ பவர் மைனஸ் எம் இருந்துச்சுன்னா ஒன்று பை ஏ பவர் எம் அப்படின்னு எழுதுவோம். சரிப்பா, ஃபஸ்ட் இதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம இன்னொரு மெத்தட் இருக்குடா. என்ன பண்ணுவோம்? ஏயின் அடுக்கு எம் பெருக்கல் ஏயின் அடுக்கு என்ன இருந்துச்சுன்னா A power M plus N. அடிமானம் சமமாக இருந்து பெருக்கல் அடையாளம் இருந்துச்சுன்னா அடுக்கு என்ன பண்ணணும்? கூட்டணும். நம்ம இந்த ஃபார்முலா பிரகாரம் எழுதலாமாப்பா? பாருங்கள், இரண்டு அடுக்கு மைனஸ் ஐந்து கூட்டல் ப்ளஸ் ஏழு, அடிமானத்தில் ஒன்று எடுத்துக்கிட்டோம், அடுக்கு ரெண்டையும் கூட்டிக்கிறோம். சரியாப்பா? இருக்கிற என்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே போட்டு கூட்டிக்க வேண்டியதான். இந்த சைடு வகுத்தல், இதை நம்ம எப்படி எதுக்கலாம்? தலைகீழ எதுக்கலாம். அடிமானத்தை ரெண்டு இருந்துச்சுன்னா ஒன்று பை இரண்டு, அதனுடைய அடுக்கு ப்ளஸ் ரெண்டாக மாறிடும். சரியாப்பா? அடுக்கு நம்ம ப்ளஸ்ஸாக மாற்றுறதுக்கு அடிமானத்தை தலைகீழாக திருப்பி போட்டிருக்கோம். இது போல். இப்போ பாருங்க, இரண்டின் அடுக்கு இது மைனஸில் இருக்குது, ப்ளஸ் இருக்குது. அப்புறம் இது ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு என்ன வரும்? கழிச்சு போடணும். சரியாப்பா? ஒரே அடையாளம் இருந்துச்சுன்னா கூட்டி போட்டுருவோம். இப்போ இது பெரிய நம்பர் அடையாளம் ப்ளஸ், அப்புறம் இதுலேருந்து கழிச்சா இரண்டு வகுத்தல் ஒன்று பை இரண்டின் அடுக்கு இரண்டு. சரியாப்பா? இப்போ பாருங்கள், நமக்கு இரண்டு அடுக்கு இரண்டு நமக்கு என்னடா ஆன்சர் வரப்போகுது? நான்கு. இந்த வகுத்துல நம்ம என்ன மாற்றிக்கலாம்னா பெருக்கலாம் மாற்றிக்கலாமாப்பா? பெருக்கல் இதனுடைய மதிப்பு என்னமா வரும்? ஒன்று பை நான்கு தானே வரும். சரியாப்பா? இப்போ இதை நாம் திருப்பி தலைகீழாக போட்டால் என்ன வரும் நமக்கு? நாலு. சரியா? ஏன்னா வகுத்தலை நான் பெருக்கலாக மாற்றிக்கிட்டு பின்னாடி இருக்க நம்பரை திருப்பி போடுறோம். நானாங்கா பதினாறு.
அடுத்த சப்பா அடுத்த சம்டா இரண்டின் அடுக்கு மைனஸ் ஒன்று பெருக்கல் மூன்றின் அடுக்கு மைனஸ் ஒன்று வகுத்தல் ஆறின் அடுக்கு மைனஸ் ரெண்டு. இப்போ இந்த இருக்கிற எல்லாத்துலேயும் அடுக்கு நமக்கு என்ன இருக்குது? மைனஸில் இருக்குது. அப்புறம் இதை நம்ம ப்ளஸில் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம்? ஏ பவர் மைனஸ் எம்னா one by A power M எழுதுவோமா? அப்புறம் இது எழுதுங்க, ஒன்று பை இரண்டின் அடுக்கு ஒன்று பெருக்கல் அப்படியே தான் வரும் ஒன்று பை மூன்றின் அடுக்கு ஒன்று. ஏன்னா அடுக்கை மட்டும்தான் நாம் ப்ளஸுக்கு கொண்டு வரோம். சரியாப்பா? இப்போ வகுத்தல் ஒன்று பை ஆறின் அடுக்கு இரண்டு, இதை எழுதிக்கலாம்லப்பா. சரி, இப்போ பாருங்கள், நமக்கு இங்கே அடிமானம் சமமாக இல்லை. சரியாப்பா? அடுக்கு சமமாக இருக்கு. சரி, இது எப்போ என்ன செய்வோம்னா சாதாரண பெருக்கல் என்ன பண்ணுவோம்? பெருக்கி போடுவோமா? அதே போல் தான் ஒன்று பை ஈர்மூ ஆறு. சரியாப்பா? இப்போ வகுத்தல் ஒன்று பை ஆறு அடுக்கு ரெண்டுன்னா ஆறு பெருக்கல் ஆறா, ஆறு ஆறா முப்பத்தி ஆறு. இப்போ மறுபடியும் ஒன்று பை ஆறு போடுங்க. இந்த வகுத்தலை பெருக்கலை மாற்றி பின்னாடி இருக்க நம்ம தலைகீழாக போட்டுக்கலாமா? ஒன்று பை ஆறுனா முப்பத்தி ஆறு பை ஒன்று. இப்போ இதை நம்ம பெருக்குவோமாப்பா? தொகுதியும் பகுதியும் அடிச்சுக்கலாமா? ஒரு ஆறு ஆறு, ஆறு ஆறா முப்பத்தி ஆறு. மீதி எல்லாமே நமக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. அப்போனா இங்கே நமக்கு கிடைக்கிற ஆன்சர் ஆறு. சரியாம்மா? தேங்க்யூப்பா.